இன்றைக்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோவில் Soundharya வந்து விஷால் விஷால்னு கத்தும் போது நம்மளுக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. ஏன்டா உங்களுக்கு வேறு டாஸ்க்கே கிடைக்கலையாடா, Soundharyaக்கே இவ்வளோ தூரம் ஹைப் ஆகி ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா உண்மையாலுமே வந்து விஷால் வந்து அஞ்சு லட்ச ரூபா பணப்பெட்டி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. இப்போ அது தெரியாமல் நிறையா பேர் விஷாலுடைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குலாம் எப்படி இருக்குமோ, திக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். இதில் பாருங்கள், Bigg Boss வந்து ஒரு சூழ்ச்சியும் பண்ணுறாரு. எப்படியாவது எவனையாவது வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் சூழ்ச்சி பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஒரு பண பாக்ஸ் தான் இருக்கும், நம்ம டக்குன்னு எடுத்து வந்துடலாம். ஆனால் விஷால் பார்த்தீங்களா மூணு பணப்பெட்டி இருக்குது. எதில் பணம் இருக்குது எதில் பணம் இருக்குதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு வரணுமா, புரியுதுங்களா? இதுலேயே ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஆனால் விஷால் வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக ஒன்றா எப்படி வந்து முத்து வந்து ஒரு ஓட்டம் இருந்துச்சு அவன்கிட்ட, அதே மாதிரி ரயான்ட்ட ஒரு ஓட்டம் இருந்துச்சு, அதே மாதிரி விஷால்கிட்டே ஒரு நல்ல வந்து ஓட்டங்கள் இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா திறமையான எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டு, ஆனால் அந்த ப்ரொமோவில் எப்படி காமிக்கிறாங்க, அப்படி கதவே மூடின மாதிரி காமிக்கிறாங்க, அப்படியே சவுண்டு வந்து கத்துற மாதிரி காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் நிறைய பேத்துக்கு. விஷாலுடைய ஃபேனாக யாராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி ஹார்ட் அட்டாக்லேயே நின்றும், ஹார்ட்டே நின்றும். அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விஷாலும் முத்துக்குமரனும் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரயன் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறான், நீ இந்த பணம் வந்து முக்கியம் கிடையாது, நான் கூட அஞ்சு லட்சம் பணம் எடுத்து வந்து கொடுக்குறேன் உனக்காக, ஆனால் நீ வந்து இதில் கலந்துக்கணும் கலந்துக்கணும் இந்த டாஸ்கில் கலந்துக்கிட்டு கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஓடி போய் எடுக்கிறாப்புல. இதுவே இப்படி இருக்குது அப்படின்னா சவுண்டு போகும்போதெல்லாம் எப்படி இருக்கும், இன்னும் திக்கு திக்குன்னு இருக்கும். ஆறு லட்ச ரூபாய்க்கு வந்து சவுண்டு போகிறாங்களாமா. அப்போது ஐயோ சாமி, அது எப்படி அது நடந்திருக்கும்னு நினைக்கும் போதே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இந்த புறமாக பார்க்கும்போதே பக்கு பக்குன்னு இருக்கே, அந்த புறமா பார்க்க எப்படி இருக்கும். ஆனால் தலைவி கண்டிப்பாக வந்து திரும்பி வந்துட்டாங்க. சேஃப் தான் தலைவி. விஷாலும் அதே மாதிரி சேஃப் தான், நம்ம Soundharyaவும் சேஃப் தான். இதில் ட்ராப்பில் மாட்டினது, ட்ராப் வச்சது பாவம் ஜாக்லின் தான். ஜாக்லினை வந்து வெளியேற்றி விட்டாங்க. இது ஜாக்லின் வெளியேறது நம்ம அன்ஃபேர் அன்ஃபேர்னு ஒரு தடவை சொன்னாலும் சொல்லுவோம். ஏன்னா இதில் விஷாலே வெளியே போயிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது பார்க்கும்போது. நல்ல வெளிக்கு வந்துட்டான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.